வணக்கம். ஊர் மக்கள் ஒரு அதிசயத்தை பார்க்க காத்திருக்கிறாங்க. ஒருவர் கையால் பனை மரத்தை எப்படி பிடுங்குகிறார் அப்படிங்கிறத மிகச்சிறந்த காட்சிப்படுத்தல். பனை மரத்தை தொட்டு வணங்கி நெடுஞ்சால் கிடையாக விழுந்து வணங்கி எப்படி அவர் தோளில் போட்ட துண்டுடன் தோளாலும் கையை தொட்டு பார்த்தும் உயரத்தை அளந்து கயிறை பிடித்து ஊஞ்சலாக வெட்டி அதை இழுத்தும் கையால் எப்படி இடிக்கிறார் என் அதிசயத்தை அந்த மக்கள் பார்க்கிறார்கள். இதனினும் மேலான அதிசயம், இது முடிந்த பிறகு அவர் குளித்துவிட்டு சாப்பிட்டு விட்டு துண்டை கீழே போட்டு இருக்கும்போது மக்கள் அவர்களுக்கு சில்லறையாகவும் பணமாகவும் போடப்படும் காட்சியையும் மக்கள் அதிசயமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கந்தர்வன் அவர்கள் எழுதிய அதிசயம் என்னும் சிறுகதை திறமைக்கு எப்படி மதிப்பில்லை என்பதையும், பலசாலி கூட பணத்துக்காக எப்படி பிச்சை எடுப்பது போல் காத்திருக்கிறார் என்பதையும் காட்டும் கதை. நன்றி, வணக்கம். உங்கள் madhumitha.